வணக்கங்க. நமக்கு பார்த்தீங்கன்னா ஈரோடு விஆர் சில்க்ஸுங்க நம்ம கடைங்க. பார்த்தீங்கன்னா மணிகுண்டு பன்னீர்செல்வம் பார்க்கு ரோடு பேஸே கடை இருக்குங்க. மூணு ஃப்ளோர் இருக்குங்க நம்மளுது. ஒன்லி ஹோல்சேல் ஹோல்சேல் மட்டும்தாங்க நம்மளுது. ரீட்டைல் கிடையாது. ரீட்டைல் கேட்டு ஃபோன் பண்ண வேண்டாங்க. ஹோல்சேலுக்கு எலிஜிபிளாக எல்லா ரகமும் நம்மகிட்ட இருக்குது. எடுத்துட்டு நம்மகிட்ட எல்லாம் எடுத்துக்கலாமா. லோ ரேஞ்சில் தனியாக வச்சுருக்கிறோம், ஹை ரேஞ்ச் தனியாக வச்சுருக்கிறோம், வெளியே பிளாட்ஃபார்ம் கடை போடுறோம் அவங்களும் தனியாக வச்சுருக்கிறோம். மூணு பிரிவாக நாங்கள் வச்சுருக்கிறோம். எல்லாம் ஏ டு ஜெட் இருக்குது. நல்ல குவாலிட்டியாக இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ராசியானவங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல குவாலிட்டியாக இருக்கும். ஈரோடு வந்து பாருங்கள். ஒவ்வொரு ஐட்டமாக கார்டு சொல்கிறோம் பாருங்கள்.
Hello friends, welcome to our channel. So இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோட்ல லொகேட் ஆயிருக்க விஆர் சில்க்ஸ் அவங்களுடைய ஷாப்ல தான் இருக்கோம். இது ஷாப்னு சொல்ல முடியாது, குடோன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா men's collections, women's collections, kids collections எல்லாமே அவைலபிள் இருக்கு. பட் ஒன்லி ஹோல்சேலுங்க. ஸோ ரீட்டைல் கஸ்டமர்ஸ் கான்டாக்ட் பண்ணவே பண்ணிடாதீங்க, because இங்கே ரீட்டைல் அலோடே கிடையாது. ஹோல்சேல் பார்த்தீங்கன்னா மினிமம் ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ்ல இருந்து நீங்கள் பர்ச்சேஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். பட் இங்கே வந்தீங்க அப்படின்னா ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் அப்படிங்கிறது ஒரு ஃபைவ் ருபீஸ் மாதிரி அப்படின்னு ஆயிடுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா குவியல் குவியலாக கொட்டி வச்சிருக்காங்க. மென்ஸ் கலெக்ஷன் ஆகட்டும், விமன்ஸ் கலெக்ஷன் ஆகட்டும், ஸ்டார்ட் ஃப்ரம் சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ்ல இருந்து உங்ககிட்ட ப்ராடக்ட்ஸ் இருக்கு. அண்ட் சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கிரேப் சில்க் இருக்கு, ஷிஃபான் இருக்கு, பூனம் சாரீஸ் இருக்கு, அண்ட் இன்னும் டிசைனர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. நீங்க சிம்பிளா வீட்ல இருந்து பிசினஸ் பண்றவங்களா இருந்தாலும் சரி, இல்ல நான் ஒரு ஷாப் வச்சிருக்கேன், இல்ல எனக்கு வந்து ஆன்லைன் பிசினஸ் பண்ணணும், நான் இனிமேல் தான் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண போறேன், எனக்கு ப்ராடக்ட் எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தெரியல அப்படின்னா நம்ம விஆர் சில்க்ஸை கான்டாக்ட் பண்ணுங்க. அவங்களுடைய கான்டாக்ட் டீடைல்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். அவங்களுடைய லிங்க்கும் கீழே இருக்கு. அவங்களுடைய கூகுள் மேப் நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். நீங்க டைரக்ட் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்ல நான் வெளியூர்ல இருக்கேன் அப்படின்னீங்கன்னா கவலையே வேண்டாம்ங்க. உங்க வீடு தேடி அவங்களுடைய பார்சல்ஸ் வந்து உங்களுக்கு டிஸ்பேச் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இன்னைக்கு நீங்க ஒரு அஞ்சாயிரமோ பத்தாயிரமோ ஐம்பதாயிரமோ இல்ல ஒரு லட்ச ரூபாய்க்கோ நீங்க பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படின்னா உங்க வீடு வந்து சேர்ற வரைக்கும் அது அவங்களுடைய பொறுப்பு தான். உங்ககிட்ட கான்டாக்ட்ல இருப்பாங்க. நீங்க எப்போ கால் பண்ணாலும் உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. அண்ட் டிஸ்பேச் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு ட்ராக்கிங் டீடைல்ஸ்ல இருந்து உங்க பார்சல் டீடைல்ஸ்ல இருந்து எல்லாமே கிளியரா கொடுத்துருவாங்க. ஸோ ஆன்லைன் பர்ச்சேஸ் அப்படின்னா நீங்க பயப்படவே தேவையில்லை. எப்பனாலும் நீங்க நம்மளையும் கான்டாக்ட் பண்ணலாம், விஆர் சில்க்ஸையும் கான்டாக்ட் பண்ணலாம். அவங்க ஷாப்ல இன்னும் என்னென்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் இருக்கு, என்னென்ன ரேஞ்சில் வச்சிருக்காங்க அப்படிங்கறத வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா விஆர் சில்க்ஸ் ஈரோட்ல லொகேட் ஆயிருக்கு. அவங்களுடைய குடோன்ல தான் இருக்கும். ஸோ இவங்களுடைய குடோன் பார்த்தீங்கன்னா மணிகூண்டுக்கு பக்கத்துல ஒரு நாலு பில்டிங் தாங்க. நாலு பில்டிங் தள்ளி அவங்களுடைய ஷாப் லொகேட் ஆயிருக்கு. ஸோ இந்த சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கிரேப் சில்க் சாரீஸ், குவாலிட்டி வேற லெவல்ல வச்சிருக்காங்க. பிரைஸ் கேட்டிங்கன்னா அசந்து போயிடுங்க, வெறும் எழுபத்தஞ்சு ரூபா தாங்க. ஆனா என்னன்னா இந்த சாரீக்குலாம் உங்களுக்கு பிளவுஸ் வராது. பல்லு கம்ஸ் லைக் this, ஃபுல்லா பிரிண்டட் தான். நீங்க மிஷின் வாஷ் பண்ணிக்கலாம், ஹேண்ட் வாஷ் பண்ணிக்கலாம், ஒண்ணுமே ஆகாது. கலர் ப்ளீடு, ஷ்ரிங்க் ஆகுறது அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. இவங்க கிட்ட ஸ்டார்ட் ஃப்ரம் அறுபத்தஞ்சு ரூபாயில இருந்தே சாரீஸ் எல்லாமே இருக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் எழுபத்தஞ்சு ரூபா தான். இது எல்லாமே கிரேப் சில்க் சாரீஸ். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்வரோவ்ஸ்கி ஸ்டோன் ஒர்க் இருக்கு, இந்த மாதிரி பிளெயின் வித் பிரிண்டட் இருக்கு, ஃபுல் பிரிண்டட் வேணும்னாலும் இருக்கு. நீங்க ஒரு கலெக்ஷன்ஸ் எடுத்துக்கிட்டீங்கனாலே அதுல எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் கலர்ஸ் அவைலபிள் இருக்கு.
இந்த மாதிரி சாரீஸ்ல நீங்க பேல் டு பேலும் எடுத்துக்கலாம். இங்க பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான பேல்ஸ் வந்து உங்களுக்கு அடுக்கி வச்சிருக்காங்க. ஸோ அறுபத்தஞ்சு ரூபாய் எழுபத்தஞ்சு ரூபாய் சாரி எல்லாம் கண்டிப்பா மைன்யூட் டேமேஜ் இருக்கிறது அது எதிர்ச்சியான ஒரு விஷயம் தான். ஏன்னா அவ்வளோ கம்மி பிரைஸ்ல நம்ம சாரீஸ் வாங்கும்போது ஒன்று ரெண்டு சாரி கண்டிப்பா டேமேஜஸ் கண்டிப்பா வரதா செய்யும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பட் நீங்க eighty five rupees and above sarees நீங்க எடுக்கும் போது அது நீங்க பேலா எடுத்தாலும் சரி, இல்லை செலக்ட் பண்ணி எடுத்துக்கிட்டாலும் சரி, உங்களுக்கு எந்த டேமேஜஸும் இருக்காது. சப்போஸ் அப்படி டேமேஜ் வந்து அது அவங்களுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுல இருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம் கண்டிப்பா எந்த டேமேஜஸும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பேல் டு பேல் எனக்கு வேண்டாம், இந்த மாதிரி பண்டல் பண்டலா நான் செலக்ட் பண்ணி எடுக்கணும் அப்படின்னா நீங்க வீடியோ கால் மூலயமா வந்து இந்த மாதிரி எத்தனை பண்டல்ஸ் வேணாலும் நீங்க செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். டிரான்ஸ்போர்ட் அண்ட் கொரியர் சர்வீஸ் ரெண்டுமே அவைலபிள் இருக்கு. நெக்ஸ்ட் செட் ஆஃப் கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா இது எல்லாமே உங்களுக்கு ஷிஃபான் அண்ட் பூனம் கலெக்ஷன்ஸ்ல வந்துரும். இதுவுமே உங்களுக்கு சாரி ஃபுல்லாவே வந்து பிரிண்டட் இருக்கு. அண்ட் பார்டர்ல பாத்தீங்கன்னா நல்லா ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. This pallu comes like this. So இது எல்லாமே உங்களுக்கு வெறும் எண்பத்தஞ்சு ரூபா மட்டுமே. ஆனா அப் டு ஒரு நூத்தி இருபது நூத்தி முப்பது வரைக்கும் பிளவுஸ் வராது, வெறும் சாரீஸ் மட்டுமே. அதுல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சாரீஸ்லாம் இருக்கு. ஸோ அவங்க கிட்ட எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. விஆர் சில்க்ஸ் அப்படிங்கிறது உங்களுடைய பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டுக்கான ஒரு ஷாப்புன்னு கூட சொல்லலாம். ஸோ நீங்க சின்ன லெவல்ல பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, இல்ல பெரிய லெவல்ல பிஸ்னஸ் பண்ண போறீங்க அப்படின்னாலும் இந்த மாதிரி சாரீஸ்லாம் வந்து உங்களுக்கு இந்த ப்ரைஸ்க்கு வேற எங்கேயுமே நீங்க எடுக்க முடியாது. So next set of collections பார்த்தீங்கன்னா காட்டனுங்க. ஸோ காட்டன் அப்படின்னும் போது வின்டர் சம்மர் எந்த சீசனுக்குனாலும் நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். ஸோ மல் காட்டன் சாரீஸ் இருக்குல்ல, அதுக்கு ஈக்குவலாக வந்து இந்த குவாலிட்டி கொடுத்துருக்காங்க. இதுவுமே நீங்கள் வாட்டரில் டிப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஷ்ரிங்க் ஆகாது, கலர் ப்ளீட் இருக்காது, மிஷின் வாஷ் நார்மல் வாஷ் எப்படினாலும் பண்ணிக்கலாம். So pallu comes like this. இந்த சாரியோட காஸ்ட் வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டுமே. நான் சொல்லிட்டு இருக்கிறது எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸ், ரீட்டைல் அலோடே கிடையாது. ஸோ அதே மாதிரி மினிமம் பர்ச்சேஸ் ரேட் வந்து ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் சொல்லியிருக்காங்க. ஃபைவ் தௌசண்ட்ல இருந்து நீங்கள் எத்தனை லேக்ஸ் கம் லேக்ஸ்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இவங்ககிட்ட அவ்வளோ கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்கு. இது எல்லாமே இப்போ நான் காமிச்சிட்டு இருக்கிறது எல்லாமே ஹண்ட்ரட் ருபீஸ் காட்டன் சாரீஸ் தான். அதில் எக்கச்சக்கமான டிசைன்ஸ் கலர்ஸ் இருக்குங்க. இதுவுமே நீங்கள் பேல் டு பேல் எடுத்துக்கலாம், இல்லை பண்டல் டு பண்டல் நீங்கள் செலக்ட் பண்ணியும் எடுத்துக்கலாம். So next set of series பார்த்தீங்கன்னா கிரேப் சில்க். கிரேப் சில்க்லேயே வந்து உங்களுக்கு பியூட்டிஃபுல்லான ஒரு எம்போஸ்டு டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த எம்போஸ்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கிளிட்டரிங்காக இருக்கு. ஸோ இதுக்கு பல்லு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். இதுவுமே உங்களுக்கு வித்தவுட் பிளவுஸ் தான், நூற்றி முப்பது ரூபா மட்டுமே. சி இந்த சாரியோட ஃப்ராண்டிங் பாருங்க, எங்கேயுமே உங்களுக்கு டேமேஜஸ் வராது. அறுபத்தஞ்சு ரூபா சாரி அந்த மாதிரி எடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு டேமேஜஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பட் எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு மேலே நீங்க எடுக்கும்போது கண்டிப்பா உங்களுக்கு டேமேஜஸ் இருக்காது. நீங்க பேல் டு பேல் இல்லைன்னா பண்டல் டு பண்டல் எடுத்துக்கலாம். மினிமம் பர்ச்சேஸ் ரேட் அஞ்சாயிரம் ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. நீங்க லேக் டு லேக் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வெறும் நூத்தி முப்பது ரூபாய்க்கு இந்த மாதிரி கிரேப் சில்க்லாம் எடுத்தீங்கன்னா நீங்க ரீசேல் பண்றீங்க அப்படிங்கிறீங்கன்னா தாராளமா எவ்வளவு நாளும் மார்ஜின் வச்சு சேல் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு கிளாஸியான ஒரு கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் நீங்க ஷாப்ல போய் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா எழுநூறு ரூபா எட்நூறு ரூபாய்க்கு கம்மி இந்த சாரீஸ்லாம் நீங்க எடுக்கவே முடியாது, டேம் ஷுர். அந்த அளவுக்கு செம்ம குவாலிட்டியா கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு சாரீஸ். இப்ப நான் பார்த்த வரைக்குமே ஒரு ஷ்ரிங்கோ ஒரு ஸ்ட்ரெயினோ இல்லைன்னா உங்களுக்கு டேமேஜஸோ எதுவுமே இல்லை சாரீஸ்ல. ஸோ இந்த சாரியோட பிரைஸ் எல்லாமே வெறும் நூத்தி முப்பது ரூபா மட்டுமே.
So next set of Poonam saree பார்த்தீங்கன்னா பாருங்க, என்ன பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன்ஸ் பாருங்க. இது எல்லாமே வெறும் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபா. இந்த சாரியோட ஹைலைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் பிளவுஸோடவே வந்துடும். இந்த மாதிரி எல்லா சாரிக்குமே உங்களுக்கு பிரிண்டட் பிளவுசஸ் இருக்கு. ஸோ இதுல கலர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹைலைட்டான பேஸ்டல் ஷேட்ஸ் இருக்கு, டார்க் ஷேட்ஸ் இருக்கு. இல்ல உங்களுக்கு லைட் ஷேட்ஸ் வேணும்னா லைட் ஷேட்ஸும் அவைலபிள் இருக்கு. எல்லாமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பிரிண்டட் பிளவுஸோட வந்துடும். இது எல்லாமே வெறும் நூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபா மட்டுமே. ஸோ இதை நீங்க பேலாவும் எடுத்துக்கலாம், பண்டல் டு பண்டலாவும் எடுத்துக்கலாம். Minimum purchase rate only for five thousand rupees, no retail, only wholesale. So இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம விஆர் சில்க்ஸோட எக்ஸ்க்ளூசிவான சாரீஸ் தாங்க. இது எல்லாமே உங்களுக்கு பண்டல் பண்டலாவே வந்துடும். ஸோ இதெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் பண்டல் பண்டலாவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு பேல் பேலா வேணும் அப்படின்னா பேல் பேலாவும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு அறுபத்தஞ்சு ரூபால இருந்து ஸ்டார்ட் ஆகுது. விஆர் சில்க்ஸோட தீபாவளி கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறீங்க. இந்த சாரியோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் அறுநூத்தி எண்பத்தி ரெண்டு ரூபா மட்டுமே. இதோட கலெக்ஷன்ஸ் பாருங்க, மேல அப்படியே ஹேங் பண்ணியிருக்காங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அதுல கலர்ஸுங்க, எல்லா கலர்ஸுமே அவைலபிள் இருக்கு. பேஸ்டல் ஷேட்ஸ், டார்க் ஷேட்ஸ், உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்டட் எல்லாமே அவைலபிள் இருக்கு. பல்லு பார்த்தீங்கன்னா வித் டாசல்ஸோட வந்துடும் உங்களுக்கு. கீழே பல்லு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் டாசல்ஸோட வந்துடும். இது எல்லாமே வித் பிளவுஸ் தான். ஒன்லி ஹோல்சேலுங்க, ரீட்டைல் கிடையாது. Minimum purchase amount five thousand rupees. So அடுத்தது நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா கிரேப் சில்க்லேயே டிஜிட்டல் பிரிண்டடுங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கலர்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்துடும். எல்லாமே பாக்ஸ் ஐட்டம்ஸ் தான். ஸோ இவங்களுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சின்ன ஷாப் வச்சிருந்தாலும் சரி, பெரிய ஷாப் வச்சிருந்தாலும் சரி, அஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கினாலும் சரி, அஞ்சு லட்ச ரூபாய்க்கு வாங்கினாலும் சரி, ஒரே ப்ரைஸ் தாங்க. ஸோ எல்லாருக்குமே ஈக்குவலான ப்ரைஸ் ரேஞ்ச் தான். சாரீஸ்லேயே ப்ரைஸ் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் டேரெக்டாக இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு கைடன்ஸ்க்கு ஆளே தேவையில்லைங்க. ஒரு ஒரு சாரீலையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோடு கொடுத்துருக்காங்க. அந்த கோட்லேயே ப்ரைஸும் மென்ஷன் ஆயிருக்கு. ஸோ நீங்கள் ஈஸியாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைன் ஷாப்பிங் வேணும் அப்படின்னாலும் ஆல் ஓவர் வேர்ல்டு வந்து அவங்க சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து ஷிம்மர் பிராசோல சில்வர் குயின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ட்ரோ பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லுல ஜாலர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஜாலர்னா இந்த டேசல்ஸ் தாங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றி எண்பது ரூபால உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. இது இன்னும் price range different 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 ரேஞ்சஸ்ல இருக்கு. உங்களுக்கு நேரில் வந்தீங்கன்னா எல்லா ப்ரைஸ் ரேஞ்சுமே உங்களுக்கு கிளீனாக சொல்லிடுவாங்க. Minimum purchase amount five thousand rupees, maximum five லேக்ஸ்ல இருந்து ஃபிஃப்டி லேக்ஸ் வரைக்கும் கூட நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு நம்ம விஆர் சில்க்ஸ்ல வந்து எக்ஸ்க்ளூசிவான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே அதே கேட்டகிரியில கலெக்ஷன்ஸ். ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா காம்போ பேக் சாரீஸ் தான் பார்க்க போறோம். காம்போ பேக் சாரீஸ்னா என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த பேக்ல மொத்தம் ஏழு சாரீ இருக்குங்க. ஒரு சாரியோட ரேட்டு எட்நூத்தி ரெண்டு ரூபாய். ஸோ இது இந்த மாதிரி கேட்லாக் சாரீஸ் தான் நம்ம பார்க்க போறோம். எல்லாமே வந்து உங்களுக்கு சாஃப்டி பனாரசி மாதிரி வந்துரும். இதுல என்ன ஒரு ஹைலைட்னு பாத்தீங்கன்னா இந்த கேட்லாக்ல இருக்கிற மாதிரியே ஒரு ஒர்க் பிளவுஸ் அண்ட் ரன்னிங் பிளவுஸும் இதுல அவைலபிள் இருக்கு. ஸோ நான் ஒரு பாக்ஸ் வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இந்த பாக்ஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிரீன் அண்ட் பிங்க் காம்பினேஷன்ல வந்து சாரி வருது.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிரோஸ்கி ஸ்டோன்ஸ்லாம் பண்ணி ஒர்க் பண்ணியிருக்காங்க இந்த பிளவுஸு. இது இல்லாமல் இந்த சாரீக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச்சு ரன்னிங் பிளவுஸும் அவைலபிள் இருக்கு. ஸோ பிளவுஸ் பார்த்தீங்கன்னா இப்படி தான் வரும். ஸோ இது வந்து நீங்கள் என்ன சைஸ்க்குனாலும் நீங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம் இந்த பிளவுஸில். இது வந்து ஸ்லீவுக்கு, நெக்குக்கு அந்த மாதிரி வந்துடும். சாரீ வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரி காப்பர் ஜரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. சாஃப்டி பனாரசி வெறும் எட்நூத்தி ரெண்டு ரூபாய். இந்த மாதிரி நீங்கள் காம்போவாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் கேட்டகரி பாத்தீங்கன்னா பாஷ்மேனால பார்க்க போறோம். ஸோ பாஷ்மேனா அப்படின்னும் போது உங்களுக்கு மிக்சட் வெரைட்டிஸ்ல இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா கேட்லாக்ஸ்லேயே கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த ஒரு காம்போ பேக்ல இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்துடும். ஸோ இதனுடைய ஹைலைட்டும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரன்னிங் பிளவுஸும் இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு வந்து catalogue blouse which is work பிளவுஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கேட்லாக்ல இருக்க மாதிரி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஒர்க் பிளவுஸ்ல வரும். ஸ்லீவுக்கு பாடிக்கு ஃபுல்லா இந்த மாதிரி சின்ன சின்ன ஒர்க் பண்ணியிருக்காங்க. சாரி வந்து பாத்தீங்கன்னா பாஷ்மினா ஃபுல்லாவே உங்களுக்கு ஒர்க் பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி அழகான உங்களுக்கு டாசல்ஸோட வந்துரும். நெக்ஸ்ட் காம்போ பேக் பாத்தீங்கன்னா அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபாங்க ஒரு சாரியோட பிரைஸ். ஸோ முன்னாடி பார்த்த சாரிக்கும் இதுக்கும் என்ன டிஃபரெண்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுவும் அதே சாஃப்டி பனாரசி தான். பட் என்னன்னா இதுல உங்களுக்கு ஒர்க் பிளவுஸ் வராது, அதுல உங்களுக்கு ஒர்க் பிளவுஸ் வரும். இது வந்து வெறும் சாரி மட்டும் தான் அண்ட் ரன்னிங் பிளவுஸ் உங்களுக்கு இருக்கு. வெறும் அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபாய். So next set of combo பேக்கோடைய catalogue saris எப்படி இருக்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லாவே உங்களுக்கு சிரோஸ்கி ஸ்டோன் ஒர்க் பண்ண சாரியும் அண்ட் அகோபா கட் ஒர்க் பண்ண பிளவுஸும் தான் வரப்போகுது. இதுல என்னென்ன கலர்ஸ் இருக்கு அப்படிங்கறத வாங்க பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் ஒர்க் பிளவுஸ் தாங்க வரும் உங்களுக்கு. உங்களுக்கு நெட்டட்ல வந்து அகோபா ஒர்க் பண்ண மாதிரி பிளவுஸ் வரும். சாரி ஃபுல்லாவே இந்த மாதிரி சில்வர் டோன்ல சிரோஸ்கி ஸ்டோன் பண்ணிருக்காங்க. ஸோ இதுல எக்கச்சக்கமான கலர் காம்பினேஷன்ஸ் இருக்கு. எல்லா சாரியுமே உங்களுக்கு கான்ட்ராஸ்டாவே கொடுத்துருக்காங்க. பல்லுல வந்து அழகான உங்களுக்கு டிசைனர் டேசல்ஸ் வந்துரும். இது எல்லாமே கலர் காம்பினேஷன்ஸ் அப்படியே காம்போவா வந்துருங்க. வெறும் அறுநூத்தி ரெண்டு ரூபா மட்டுமே. சூப்பரான இந்த சாரீஸை மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க. நீங்க காம்போவா பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஏழு சாரி வருது ஒரு பேக்ல. பிரைஸும் ரொம்ப அஃபோர்டபுளா கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் கேட்லாக் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டார்க் கான்ட்ராஸ்ட்ல ஒயிட் கலர்ல ஷிபோரி ஷேடட் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுல ஃபுல்லாவே சிரோஸ்கி ஸ்டோன் ஒர்க்ஸ் வந்துரும். இதுக்குமே உங்களுக்கு டிசைனர் டாசல்ஸ் வித் ரன்னிங் பிளவுஸோட கொடுத்துருக்காங்க. இதுல எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குங்க. இங்க பாருங்க, இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாமே வந்துரும். இந்த கலர்ஸ் எல்லாமே ஒரே காம்போ பேக்ல கொடுத்துருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு different different colour shades and காம்போல கொடுத்துருக்காங்க. பாஸ்டல் ஷேட்ஸ் ஒரே பேக்ல உங்களுக்கு டார்க் ஷேட்ஸ் வேணும் அப்படின்னாலும் டார்க் ஷேட்ஸும் வந்துரும். ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான ஜக்கார்ட் வீவிங்ல கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாவே உங்களுக்கு த்ரெட் வீவிங் பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் ப்ரொகேட் பல்லு வந்துரும் அண்ட் கான்ட்ராஸ்ட் பிளவுஸும் உங்களுக்கு வந்துரும் வித் அட்டாச்சோட. வெறும் அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபா மட்டுமே. இதுல பாருங்க எக்கச்சக்கமான கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. இது எல்லாமே நீங்க பண்டல் டு பண்டல் இல்ல பேல் டு பேல் எப்படினாலும் எடுத்துக்கலாம். Minimum purchase rate five thousand ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ரீட்டைல் கிடையாதுங்க, ஒன்லி ஹோல்சேல் மட்டுமே. ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு மைசூர் சில்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த காலத்து சினிமாலெல்லாம் பாத்தீங்கன்னா ஹீரோயின்ஸ் வந்து இந்த மாதிரி சாரி தான் வேர் பண்ணியிருப்பாங்க. செம கிளாஸியான ஒரு லுக், கிறிஸ்டல் லுக் உங்களுக்கு அப்படியே இருக்கும். சாரி ஃபுல்லாவே சில்வர் த்ரெட்ல வந்து ஜரி வீவிங் பண்ணியிருக்காங்க. ஸோ பேக் சைட் ப்ராசஸ் உங்களுக்கு இப்படி வந்துடும். வெறும் அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு ரூபா மட்டுமே. ஸோ இதுக்குமே உங்களுக்கு பல்லு பாத்தீங்கன்னா இதே சில்வர் ஜரியில டாசல்ஸோட வந்துடும், வித் அட்டாச்சு ப்ரொகேட் பிளவுஸோட இருக்கு. இதுலயுமே உங்களுக்கு பேல் டு பேல் நீங்க எடுத்துக்கலாம். கலர் காம்பினேஷன்ஸ் பாருங்க, கீழே எக்கச்சக்கமான கலர்ஸ் அவைலபிள் இருக்கு.
எந்த கலர்ஸ் வேணும்னாலும் நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். ஆனா bale to bale, bundle to bundle தான். Minimum purchase rate five thousand rupees. So அதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்டட் வித் பிளவுஸோட வந்துருங்க. வெறும் நானூத்தி ரெண்டு ரூபா மட்டுமே. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி செமி சில்க்குங்க. இதுலயுமே உங்களுக்கு ரெண்டு பிளவுஸ் இருக்கு. ஒன்னு ஒர்க் பிளவுஸ் வந்துரும், ஒன்னு ரன்னிங் பிளவுஸ் வந்துரும். வெறும் இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரூபா மட்டுமே. நெக்ஸ்ட் செட் ஆஃப் சாரி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஷிஃபான் கம் சில்வர் ஜரி. அதுல உங்களுக்கு பிளவுஸ் பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே அக்கோபால நெட்டட் ஃபேப்ரிக் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுல ஹை ரேஞ்ச் வேணும்னாலும் அறுநூத்தி ரெண்டுல இருக்கு. இந்த மாதிரி இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு ரூபால வேணும்னாலும் உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்கு. இதுல கலர்ஸ் பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க மிக்ஸ் டுகெதர் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா, ஒரு லட்ச ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படின்னா லோ ரேஞ்ச்ல இருந்து ஹை ரேஞ்ச் வரைக்கும் நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கேட்லாக் பீசஸும் உங்ககிட்ட அவைலபிள் இருக்கு. ஸோ இந்த சாரி எல்லாம் பாத்தீங்கன்னா வித் பிளவுஸ் தாங்க. வெறும் இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபா மட்டுமே. ஸோ இதை வந்து நீங்க பேல் டு பேலாவும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு நூறு பீஸ் வேணும், ஆயிரம் பீஸ் வேணும், லட்சம் பீஸ் வேணும்னாலும் நம்ம விஆர் சில்க்ஸ்ல கிடைக்கும். Because இவங்க ஒன்லி ஹோல்சேலுங்க, ரீட்டைல் கிடையாது. எல்லாமே பாத்தீங்கன்னா காட்டன் சாரீஸ் வெறும் நூத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபாங்க. மினிமம் பர்ச்சேஸ் ரேட் அஞ்சாயிரம் ரூபாய். இது பேல் டு பேலும் எடுத்துக்கலாம், பண்டல் டு பண்டலும் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து சில்க் காட்டன்ல இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க், ஜரி எம்ப்ராய்டரி ஒர்க் இருக்கு. இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ரூபா மட்டுமே. இதுலயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹைலைட்டான பாஸ்டல் ஷேட்ஸ், இந்த மாதிரி டார்க் ஷேட்ஸ் எல்லாமே கவர் ஆயிடும். ஸோ இந்த மாதிரி பிரிண்டட் காட்டன் சாரீஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா இருநூத்தி ரெண்டு ரூபா மட்டுமே. ஸோ இந்த மாதிரி பிரிண்டட் பூனம் சாரீஸ் எல்லாமே வெறும் இருநூத்தி ரெண்டு ரூபா மட்டுமே. இந்த மாதிரி printed cotton sarees with blouse எல்லாமே நூத்தி பத்து ரூபா மட்டுமே. நெக்ஸ்ட் வந்து டீச்சர்ஸ் காட்டன் வித் பிளவுஸுங்க வெறும் முன்னூத்தி பத்து ரூபாய். இதுல உங்களுக்கு பாஸ்டல் ஷேட்ஸ் வேணும்னாலும் அவைலபிள் இருக்கு. ரெயின்போ கலர் ஷேட்ஸ் வேணும்னாலும் இருக்கு. டார்க் கலர் ஷேட்ஸ் வேணும்னாலும் அவைலபிள் இருக்கு. ஸோ இந்த மாதிரி பார்ட்டி வியர் சாரீஸ் எல்லாமே வெறும் முன்னூத்தி அறுபத்தஞ்சு ரூபா தாங்க. இதுலயுமே கலர்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு லைட் கலர்ஸ், டார்க் கலர்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்கு. லெகின்ஸ்ல இருந்து, ஷால்ஸ்ல இருந்து, சாரீஸ்ல இருந்து, ஷர்ட்ல இருந்து, வேஷ்டில இருந்து எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு இந்த மாதிரி பேல் டு பேல் வேணும்னாலும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்டல் டு பண்டல் வேணும் அப்படின்னாலும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆனா ஒரே கண்டிஷனுங்க, என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா minimum purchase amount five thousand rupees. Retail கிடையாது, ஒன்லி ஹோல்சேல் மட்டுமே. டைரக்ட் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்க ஆன்லைன் பர்ச்சேஸும் ஆல் ஓவர் வேர்ல்டு வந்து உங்களுக்கு ஷிப்பிங் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க.